நெல்லை மாவட்டம் ராதாபுரம் தாலுகா மற்றும் தூத்துக்குடி கத்தோலிக்க மறை மாவட்டம் ஆனைகுளம் பங்கைச் சேர்ந்த பண்டாரக்குளம் புனித தோமையார் ஆலய திருவிழா கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் விமரிசையாக துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை தினசரி காலை ஆறு மணிக்கு திருப்பயணம், ஆறு முப்பது மணிக்கு திருப்பலி, மாலை ஆறு முப்பது மணிக்கு ஜெபமாலை, மறையுரை, நற்கருணை ஆசீர் நடைபெற்று வந்தது. ஜூலை ஒன்றாம் தேதி எட்டாம் திருவிழா அன்று காலை ஆறு பதினைந்து மணிக்கு நற்கருணை விழா நடைபெற்றது. மாலை ஏழு மணிக்கு நற்கருணை பவனி நடைபெற்றது. ஜூலை இரண்டாம் தேதி புதன்கிழமை ஒன்பதாம் திருவிழா அன்று காலை ஆறு மணிக்கு திருப்பயணம், ஆறு பதினைந்து மணிக்கு திருப்பலி நடைபெற்றது. அன்றைய தினத்தை நம் ஊர் இளைஞர்கள் சிறப்பித்தனர். மாலை ஏழு மணிக்கு அணைக்கரை பங்கு தந்தை பேரருட் தந்தை நெல்சன் பால்ராஜ் அடிகளார் தலைமையில் ஆடம்பர மாலை ஆராதனை நடைபெற்றது. துறைகுடியிருப்பு பங்கு தந்தை அருட்தந்தை ஜெரால்டு ரவி அடிகளார் மறையுரை வழங்கினார். இரத்த சாட்சி புனித தோமையார் என்ற அருள் சிந்தனையுடன் மறையுரை ஆற்றிய அருட்தந்தை மறைசாட்சியாக மரித்த இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் குறித்து விளக்கம் அளித்தார். குறிப்பாக புனித தோமையார் சென்னை சின்னமலை பகுதியில் ஈட்டியால் குத்தப்பட்டு மறைசாட்சியாக மரித்த நிகழ்வை எடுத்துரைத்தார். திருவிழா நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அருட்தந்தையர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இரவு பனிரெண்டு மணிக்கு திருவிழா சிகர நிகழ்வாக புனித தோமையார் தேர்ப்பவனி துவங்கியது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித தோமையார் பவனியாக வருகை புரிந்தார். வான வேடிக்கையுடன் மேளதாளத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக தேர்ப்பவனி சென்று மீண்டும் ஆலய வளாகத்தை வந்தடைந்தது. திருவிழா நிகழ்ச்சிகளில் இறைமக்கள் பங்கேற்று புனித தோமையார் வழியாக இறைவனின் அருள் ஆசீர் பெற்றுச் சென்றனர். திருவிழாவை முன்னிட்டு ஆலய கோபுரம், கெபி, திருச்சிலுவை மற்றும் வீதிகள் மின் விளக்குகளால் ஜொலித்தது. பாடல் குழுவினரின் பக்தி பாடல்கள் சிறப்பாக இருந்தது. ஜூலை மூன்றாம் தேதி பத்தாம் திருவிழா அன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு அருட்தந்தை சத்யநேசன் அடிகளார் தலைமையில் அருட்தந்தையர்கள் ஜெபநாதன், ஞானஜோதி, பிரவீன் ஆகியோர் பங்கு பெற்ற ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு நற்கருணை ஆசீர், ஏழு மணிக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பங்கு தந்தை அருட்தந்தை எஸ் கஸ்பார் சிஎம், ஆலய தர்மகர்த்தா ஆர் அந்தோணி செல்லத்துரை, ஆலய நிர்வாகிகள் மற்றும் பண்டாரக்குளம் இறைமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.